ஃபேண்டாஸ்டிக்.
அருமையாக வந்திருக்குதுங்க. வாங்க சாப்பிடலாம்.
எல்லாம் வாங்க, நல்லா சாப்பிடலாம். தரமாக சாப்பிட்டு தரமாக போகிறோம். எல்லாம் வாங்க சாப்பிடலாம்.
பச்சை அதை மட்டும் ஈய மட்டும்
கொடுத்தாச்சு. அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி கொண்டாந்து இதில் ஊற்று. கடையில் கொடுப்பாங்க அஞ்சு ரூபா. டக்குன்னு போயிட்டு
போகணும் சாமி, போகணும். எங்க கருவேப்பிலை தலை தலைன்னு இருக்குல்ல, அருமையான தலைவாழை சூப்பராக இருக்குல்ல. இலை இயற்கையாக நம்மளுக்கு இங்கேயே நேச்சுரலாக கிடைச்சிது.
காட்டுக்குள்ளே எல்லாம் கிடைக்குது.
கிரேவிக்கு சட்டி வைக்க போகிறோங்க, பார்த்துக்குங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இவர் தானுங்க சமையல்காரு. அரை கிலோமீட்டர் காமிச்சு தாளிக்கும் போது
நெருப்ப சிம்முல வைங்க, இல்லை கறி போயிரு.
பட்டை வகை இஞ்சி பூடு
பாருங்க, பட்டை வகை போட போகிறோம். கொண்டாங்க.
போட கருவேப்பிலை.
இங்கேயே கா காட்டிலே போடுங்க கருவேப்பிலை.
போடுறோம் போடுறோம்.
ஆ, வெங்காயம்
வெங்காயம் போடுறோம். தக்காளி தக்காளி லே லேட்டாக தான் போடுவோம்.
ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை, மதி மதி மதி.
தட்டி கறி விடுங்க. வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் வேகறதுக்கு உப்பு போடுறோம். ஆ.
உப்பு காணா, கொஞ்சம் உப்பு போடுங்க.
ம்
பாருங்க, இஞ்சி பூண்டு போடுறோம்.
சவுண்டை பேசு.
இஞ்சி பூண்டு போட்டாச்சுங்க. கொஞ்சம் வாட்டர்.
ஏ தக்காளி கடைசியில் போட்டுக்கலாமா?
தக்காளி அப்புறம் போடுவோம். மட்டன் கறி போட போகிறேங்க. எப்படி போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அலாசி வச்சுருக்குங்க. இப்போ போட போகிறோம். போட்டாச்சுங்க கோபால், கறியெல்லாம் போட்டாச்சு பாருங்கள். இந்த இது கழுவிக்குங்க. பார்த்தீங்கன்னா கறியை போட்டுட்டோம். பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம்.
சுடுகாட்டுலேருந்து ஆறு கொண்டு போக ஓ கத்தி போட்ட பாருங்க, கறி சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம தேங்காய் தொட்டியை போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டது.
சரி முருகேசா
இப்போ இந்த தொட்டி ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, ஹார்டாக இருக்கிற கறி சீக்கிரமாக மல்லிகைப்பூ மாதிரி சீக்கிரமாக வெந்துறக்கோசரம் தான் நம்ம இந்த தேங்காய் தொட்டியை போடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டி போட்டோம், கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் மசாலா பொடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் குழம்பு நல்லா கிரேவி நல்லா வருங்க. பாருங்கள், இப்போ கறி வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இதுக்கு வேணால் சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஏன்னா வெங்காயத்துக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ கறிக்கு உண்டான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஆ போதுமானதுங்க. கறி வெந்துருச்சு. நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். முதலே போட்டோம்னா புளிப்புக்கு வேகாது, சரிங்களா? இப்போ போட போகிறோம். பத்து நிமிஷத்தில் இது ரெடி ஆயிருங்க. அப்படியே மூ தட்டை போட்டுடலாம். அப்படியே ஒரு கிளறு கிளறிங்க, மூடி விட்டுடலாம்.
ஒரு கலர் கலர் மூடி விட்டுலான்னு சொல்லு சொல்லு
ஆமாங்க, ஒரு கிளறு கிளறிங்க. நம்ம அப்படியே மூடி விட்டோம்னா பத்து நிமிஷத்தில் தக்காளி வந்துடுங்க. அவ அடுத்து மசாலா போட்டுக்கலாம்.
ம்
பொடி என்னென்ன பொடி போட்டேன்னு உங்களுக்கு காட்டல. நாங்கள் வில்லேஜ் லைஃப்பில் போட்டது, வீட்டில் தயார் பண்ணது. அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். போட்டால் கலக்கி விட்டுக்கலாம்.
அதைத்தான் போட்டு இங்க இருந்து வீட்டுல செஞ்சது.
பாருங்கள், அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக வந்திருக்கு. இந்தா பார்த்துக்குங்க. ம் அருமையாக வந்து பாருங்கள், எல்லாமே எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்துக்குங்க. ஓகே,
அவருக்கு ரெண்டு பீஸ் வேணுமா மாமா?
பார்த்தீங்கன்னா இப்போ நைட் டைம் ஆகிட்டு வருது பாருங்கள். பொழுது இறங்கிருச்சு. நமக்கு நேரம் இல்லாதனால தான் உங்களுக்கு பொடி பொ என்னென்ன பொடி போட்டேன்னு உங்களுக்கு காமிக்கலை. உங்களுக்கு கட்டாயமாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த பொடியினுடைய அளவுகளையும் அந்த பொடி என்னென்ன பொடின்னு காமிக்கிறேங்க.
நாங்கள் வீட்டிலேயே அரைச்சி சொந்தமாக.
வீட்டில் அரைச்சதுங்க, பா அதே உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாங்க கடைசியாக.
பாருங்க, இப்போ வந்து மல்லித்தழை போட போகிறோங்க. போட்டு இறக்கிட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
புதினா இருக்கா? இருந்த கொஞ்சமாக போட்டு விட்டுருங்க.
கொஞ்சம் போட்ட போதும்.
ஆ
ஓகே. ஆ
கை
அதில் போட்டுறா சோத்துக்கு அந்த இதில் போட்டுறா. இல்லை சாப்பாடு வை.
சாப்பிட்டு வாங்கி
இல்லை வயிறு ப்ளஸ் சாப்பிடுங்க.
யாராவது
ஊற்றி
போட்டு தரேன், நீ சாப்பிடுங்க.
இரு இரு. ஆ
வச்சிரு. டேய், என்னத்தை நினைச்சிரா சோறுதிங்கிற? அப்படியெல்லாம் எது நடக்காதடா.
ஏய் அவனுங்கிறாங்க தலையா போயிட்டா.
வருவான்னா அப்புறம் பார்க்கலாம். சாப்பிடுங்க. ஊத்திட்டு சாப்பிட்றான்னு அருணா.
வாங்க சாப்பிடலாம் காய்ஸ்.
கொஞ்சம் தள்ளிக்கிறேன் குழம்பு.
பாருங்க காய்ஸ், குழம்பு ஊத்துறோம்.
குழம்பு ஊத்த போறோம்.
சிங்கமடி
இவரோட அப்பாவா டிரைவர் தம்பி குடிச்ச இடம் வச்சு அவர் தான் மனுஷன்.
சாப்பிட்டு சொல்லு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு.
ஃபேண்டாஸ்டிக் கொக்கோ கோலா எலாஸ்டிக்.
எல்லா குழம்பு நம்மளுக்கு தான்.
உட்காருங்க, தண்ணி உட்காருங்க.
மக்களே பாருங்க, மட்டன்
அருமையான
நல்லா வரா சாப்பிடு.
போய் நான்
குழம்பு முடிச்சா?
கோபாலண்ணா வச்சது அருமையாக வெந்திருக்குதுங்க. வாங்க சாப்பிடலாம்.
காய்ஸ் எல்லாம் வாங்க, நல்லா சாப்பிடலாம். தரமாக சாப்பிட்டு தரமாக போகிறோம். எல்லாம் வாங்க சாப்பிடலாம்.
கறியெல்லாம் போட வர
பாருங்க, எங்கள் அண்ணன் வச்சது ஒரு வாய் சாப்பிட்றேன். பக்காவாக இருக்கு, வேற லெவல்.
என் பேரு. வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் வாங்க. கோபாலன் சமைச்சது நல்லா டேஸ்டா இருக்கு, அருமையா இருக்கு. இங்க பாருங்க, பஞ்சு பஞ்சா வந்திருக்கு பாருங்க.
ஐயோ
நல்லா பாருங்க காய்ஸ், நல்லா பாருங்க.
அருமையா இருக்கு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். எல்லாம் சந்தோஷமா இருக்கு. எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா தான் பசியாரும். அதனால எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம்.
தள்ளு.
வேற வண்டி இல்லை.
சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
ஆமா.
ஏ சுண்டு.
தம் இருக்கு.
அவனை இங்கே உட்கார சொல்லு.
ஜம்முன்னு இருக்கு, எப்படி இருக்கு?
செம்மையா சமைக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம்.
நான் தான் பண்ணி வேற யாருமே
பயங்கரமா ருசிக்கிறோம். ம்.
அப்படியே கொஞ்சம் அப்படி போல.